எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திக்கிறதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக மிகவும் பயனுள்ள ஆன்மீக தகவல்களை பார்த்து கொண்டு வருகிறோம். உங்களுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே வருது. ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு ஒரு மிக முக்கியமான ஆன்மீக தகவலை பற்றி சொல்ல போகிறேன். வரக்கூடிய அக்டோபர் 20ஆம் தேதி திங்கட்கிழமை தீபாவளி பண்டிகை திருநாள். இந்த தீபாவளி பண்டிகை திருநாளில் நீங்கள் நினைத்தது அத்துணையும் உங்களுடைய கைக்கு வந்து சேருவதற்கு உண்டான ஒரு தாந்திரீக பரிகாரத்தை பற்றி சொல்ல போகிறேன். இதை நீங்கள் அந்த தீபாவளி நாளில் எதை மனசில் நினைச்சு செஞ்சாலும் அந்த ஆசை உடனே நிறைவேறும். நீங்கள் இறைவனிடத்தில் என்ன விரும்பி கேட்டாலும் அது உடனே கிடைக்கும். பிரபஞ்ச சக்தியோடு உங்களை நேரடியாக கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு பரிகாரமாக இது இருக்கும். இன்னும் சொல்லணும்னா ஒரு லைஃப் சேஞ்ச் கொடுக்குற ஒரு பரிகாரமாக இது இருக்கும். இது ஒரு தாந்திரீகம், மாந்திரீகத்தின் ஒரு பிரிவு தான் தாந்திரீகம். அதாவது தாந்திரீகம், யந்திரம், மூலிகை. இதில் இந்த தாந்திரீகங்கிறது சில பொருட்களை வைத்தே நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வுகளை அடைவதற்கு பேர் தான் தாந்திரீகம்னு பேர். அதில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தாந்திரீகத்துக்கு உங்களுக்கு தேவையான பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா எலுமிச்சைக்கனி. இந்த எலுமிச்சை கனி என்பதை தேவகனி, ராஜகனி, உயிருள்ளகனி, மாந்திரீக கனி என்று பல பேர்கள் அழைக்கிறோம். இறைவனுக்கு நாம் சும்மா இந்த எலுமிச்சை கனியை சாற்றி வழிபாடு செய்யலை. கோயிலுக்கு போகிறோம், எலுமிச்சை மாலை சுவாமிக்கு சாற்றி வழிபாடு செய்கிறோம், எலுமிச்சை தீபம் ஏற்றுறோம், எலுமிச்சையை சூலாயத்தில் குத்துறோம், இந்த எலுமிச்சை பழத்தை இறைவனுக்கு வச்சு கும்பிட்றோம், அதை நாம் வீட்டில் வைக்கிறோம். இதெல்லாம் நீங்கள் ஏன்னு என்னைக்காவது யோசிச்சது உண்டா? ஏன் நம்ம ஒரு ஆரஞ்சு பழத்தை பண்ணுறதில்ல, ஆப்பிள் பழத்தை பண்ணுறதில்ல? ஏன் இந்த தாந்திரீகங்களுக்கு எலுமிச்சை கனியை மட்டும் பயன்படுத்துகிறோம்? தாந்திரீகமோ இல்லை மாந்திரீகமோ அல்ல ஒரு சாதாரணமாக ஒரு திருஷ்டி கழிக்கிறதுக்கு கூட எலுமிச்சை கனியை தான் அறுத்து நாம் வந்து சுற்றி போடுறோம்.
ஏன் ஒரு ஆரஞ்சு பழத்தை அரைஞ்சி சுற்றி போடலாம்ல, ஏன் வந்து எலுமிச்சை கனியை நம்ம பண்ணுறோன்னு என்னைக்காவது நீங்கள் சிந்திச்சிருக்கிறீங்களா? அதாவதுங்க, பழங்களிலேயே எலுமிச்சை பழத்திற்கு உயிர் இருக்கிறது என்று சாஸ்திரம் சொல்லுது. அப்படி கேட்டிங்கன்னா மற்ற செடிங்களுக்கெல்லாம் உயிர் இல்லையானா செடிக்கு உயிர் இருக்கு. அந்த செடியிலிருந்து கிடைக்கிற பழங்கள் கனிகள் அதற்கு உயிர் இல்லை. இப்போ நல்லா கவனிங்க, ஆரஞ்சு மரத்துக்கு உயிர் இருக்கு, ஆரஞ்சு பழத்துக்கு எங்க இருக்கு உயிர்? ஆரஞ்சு மரத்துல இருந்து அந்த பழத்தை பறிச்சிட்டிங்கன்னா அந்த பழத்துக்கு உயிர் போன மாதிரி தான் அர்த்தம். ஆனால் அதுக்கு விதிவிலக்கு எலுமிச்சை மரத்துக்கு உண்டு. எலுமிச்சை மரத்துக்கு உயிர் உண்டு. அந்த எலுமிச்சை மரத்துல இருந்து அந்த எலுமிச்சை கனியை நீங்க தனியாக பறித்தாலும் கூட அந்த எலுமிச்சை கனிக்கும் உயிர் இருக்கு. சைவ பலி அப்படின்னுட்டு மாந்திரீகத்துல ஒரு பிரிவு இருக்கு. சைவ பலினா என்னன்னா, அசைவ பலி சைவ பலி ரெண்டு இருக்கு. அசைவ பலி உங்களுக்கு தெரியும், கோழியை வந்து பலியிடுறது, ஆடுகளை பலியிடுறது, பன்றியை பலியிடுறது. இதில் பார்த்தீங்கன்னா நரபலி முதற்கொண்டு இருக்கு, சரிங்களா? ஆனால் அதை நாம் இன்னைக்கு நாம் அப்ளை பண்ண முடியாது. சொல்கிறேன், இருக்கிற சமாச்சாரத்தை சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. பட் இதை அப்படியே சைவ பலிக்கு போகும்போது 3 கோழியை பலியிடுவதற்கு சமம் ஒரு எலுமிச்சை பழத்தை அறுத்து பலியிடுறது. இப்போ வீட்டுக்கு ஒரு எலுமிச்சை பழத்தை அரிஞ்சி மஞ்ச நாங்கள் குங்குமம் தடவுறீங்க. குங்குமங்கிறது ரத்தத்தோடு ஒரு காம்பினேஷன் மாதிரி நம்ம தடவி சுற்றி போடுறோம். அது 3 கோழிகளை நீங்கள் பலியிடுவதற்கு சமம். அடுத்து ஊமத்தக்காய், முள்ளு முள்ளாக இருக்கும். இந்த ஊமத்தக்காயும் பயங்கரமான சக்தி வாய்ந்தது. இதனோட சக்திலாம் பல பேருக்கு தெரியாது. ஊமத்தக்காயையும் சுற்றி போடுவாங்க, நீங்கள் பார்த்துருக்கலாம். ஊமத்தக்காயும் ரெண்டாக வெட்டி சுற்றி போடுவாங்க. 3 பன்றிகளுக்கு சமம் ஊமத்தக்காய். ஒரு ஊமத்தக்காயை வெட்டி போட்டிங்கன்னா 3 பன்றிகளுக்கு சமம் ஆச்சுங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா கொமிட்டிக்காயின்னு சொல்லுவோம். என்னங்க? கொமிட்டிக்காய். கொமிட்டிக்காய் இது ஆடு பலிக்கு சமம். நம்ம ஆடுகளை வெட்டுறோம் இல்லையா, அது வந்து ஒரு கொமிட்டிக்காயை வெட்டி போட்டிங்கன்னா ஆடு பலிக்கு சமம். இறுதியில் பூசணிக்காயை வெட்டி போடும். பலிகளிலேயே ரொம்ப ஒரு உச்சம்னா அது பூசணி பலி தான். சாம பூசணின்னு சொல்லுவோம், வெள்ளை கலராக இருக்கும். அமாவாசை நாள்லாம் உடச்சி போடுவோம். உடச்சி போடுவாங்க, சில பேர் உடைப்பாங்க, சில பேர் வெட்டி வைப்பாங்க. அது அவங்க அவங்களுடைய பழக்கத்தை பொறுத்து. ஒரு பூசணி பலி ஒரு நரபலிக்கு சமம் என்று சைவ பலி சாஸ்திரம் சொல்லுது.
யாரெல்லாம் அசைவ பலியில் இன்ட்ரெஸ்ட் இல்லையோ, இந்த கோழி, ஆடு, பன்றி இந்த மாதிரி விஷயத்தில் நாங்கள் வந்து இது பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொன்னால், பலியிட மாட்டாங்க அப்படின்னா அவங்க சைவ பலிக்கு போயிடலாம், சைவ பலிக்கு போயிடலாம். அதனால் இதில் மிக மிக எளிமையாகவும் அதே நேரத்தில் சக்திகளை ஈர்த்து வைக்கிற ஒரு காந்தம் மாதிரியும் இந்த எலுமிச்சை பழம் இருக்குது. எலுமிச்சை பழத்தில் உயிர் இருக்குது ஒன்று, ரெண்டாவதுங்க வைப்ரேஷனை ஈர்த்து வைக்கிற சக்தி அதுக்கு இருக்குது. நல்லா பாருங்க, பழைய படத்தில் பார்க்கலாம். ஒரு மந்திரவாதி கையில் எலுமிச்சை பழத்தை வச்சுட்டு மந்திரம் சொல்லி ஒரு வீட்டுக்குள்ளே போடுவார். அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களாம் கெடுதலாக நடக்கும். ஏன்னா அந்த மந்திரத்தை சொல்லும்போது நெகட்டிவ் வைப்ரேஷன் வருது. அதை அந்த எலுமிச்சை கனி காந்த மாதிரி ஈர்த்துக்குது. அதை அந்த இடத்துல தூக்கி போடும்போது அந்த வைப்ரேஷனை அதை வெளிப்படுத்துது நெகட்டிவை. ஸோ அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கெட்டது நடக்குது. இதே அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா சுவாமி கிட்ட இருந்து ஒரு எலுமிச்சை கனி பூசாரி கொண்டு வந்து கொடுப்பாரு, வீட்டில் வைப்பாங்க. வீட்டில் நல்ல நல்ல மாற்றங்கள்லாம் நம்மளுக்கு நடைபெறும். ஏன்னா சுவாமி கிட்ட இருந்து எடுத்துகிட்டு வந்த அந்த எலுமிச்சை கனியில் குட் வைப்ரேஷன் இருக்குது, வீட்டுக்கு அது ரொம்ப நல்ல ஒரு பலனை பெற்றுத்தருது. ஸோ இது ஒரு காந்தம் மாதிரி, நீங்கள் எதை கொடுக்குறீங்களோ அதை ஈர்த்து வைக்கிற சக்தி எலுமிச்சை கனிக்கு இருக்குது. கோயிலிருந்து எடுக்கப்பட்ட கனிக்கு நல்ல வைப்ரேஷனும், கெட்ட இடத்துலேருந்து அல்லது கெட்ட நபர்களிடத்திலிருந்து பெறக்கூடிய கனி தீய வைப்ரேஷனும் கொடுக்கறது. புரியுதுங்களா? அதனால் இந்த எலுமிச்சை கனியை நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு என்ன மனசில் நினச்சி உங்களோட பாசிட்டிவான விஷயங்களை மனதில் நினைத்து பிரார்த்திச்சிங்கன்னா அது அப்படியே நடைபெறும். அதில் எந்த விதமான டவுட்டும் இல்லை. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, வரக்கூடிய அக்டோபர் 20ஆம் தேதி திங்கட்கிழமை தீபாவளி பண்டிகை திருநாள். இந்த நாளில் எனி டைம், இந்த டைம் தான் அந்த டைம்னு நான் சொல்ல மாட்டேன். பொதுவாக இந்த மாதிரி விஷயங்களை செய்யறதுக்கு நம்மளோட உடம்பும் மனசும் ஒரு நிலையாக இருக்கணும். உடம்பும் மனசும் எப்படிங்க ஒரு நிலையாக இருக்கும்? ஒன்று பிரம்ம முகூர்த்தத்தில், அதாவது அதிகாலை 3:30 மணிலேருந்து 5 மணிக்குள் இந்த டைமில் உடம்பும் மனசும் ஒரு நிலையாக இருக்கும். அதை நீங்கள் விட்டுட்டிங்கன்னா மாலை அந்த தூங்குற சமயம்னு சொல்லுவோம். அதாவது இப்போ நீங்கள் தூங்க போகிறீங்க, ஒரு 9 மணிக்கு தூங்குறவங்களா இருந்தால் அந்த தூக்க நேரத்துக்கு அந்த தூங்குற டைமுக்கு முந்தைய நேரத்தில் ஒரு மாதிரி துயில் நிலைன்னு அதை சொல்லுவோம். ஒரு மாதிரி தூக்கம் வரும், அப்படியே வராமலே இருக்கும். இது பேர் தான் துயில் நிலைன்னு சொல்லுவோம். இந்த டைம்லையும் மனது அமைதியாக இருக்கும். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, தீபாவளி நாள் அன்னைக்கு பிரம்ம முகூர்த்த டைம், அதாவது அதிகாலை 3:30 மணியிலிருந்து 5 மணிக்குள் அல்லது மாலை ஒரு 6 மணிக்கு மேலே இரவு தூங்குவதற்குள்ளார நீங்கள் ஒரு எலுமிச்சை கனியை கையில் எடுத்துக்கோங்க.
உங்களோட வீட்டின் பூஜை அறையில் செய்யலாம், அல்லது யாரும் தொந்தரவு செய்யாத தனி அறையில் கிழக்கு அல்லது வடக்கு முகமாக தரையில் விரிப்பு போட்டு அல்லது பலகை போட்டு உக்காந்திட்டு கையில் ஒரு எலுமிச்சக்கனி வலது கையில் வச்சுட்டு நல்லா மூடிட்டு கண்களை மூடிட்டு இந்த வருடத்தில் உங்களுக்கு என்னெல்லாம் நடக்கணும்னு விரும்புகிறீங்களோ அதெல்லாம் நினைங்க. நான் என்ன சொல்கிறதுனா, மனது எப்பயுமே குதிரைக்கு கடிவாளம் கட்டியது போல இருக்கணும். மனசு எப்பயுமே குதிரைக்கு கடிவாளம் கட்டியது போல இருக்கணும். ஒரு முக சிந்தனையோடு இருக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, நிறைய விஷயங்களை நினைப்பாங்க. நான் எப்பயுமே என்ன சொல்லுவேன், தெய்வத்திடத்துல ஒன்றை கேளுங்கம்மா, அதை தொடர்ச்சியாக கேளுங்கம்மா, பிடிச்சிக்கோங்க கடவுள் இடத்துல. இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு வீடு கட்டணும்னு ஆசை, அதுக்கான அனுகூலமே வரலை, கடைசி அது நிறைவேற வரைக்கும் மற்ற திங்கிங்கே போகக்கூடாது. எனக்கு வீடு வேணும்னா வீடு வேணும், அதையே இறைவனிடத்துல ரெகுலராக கேட்டுக்கிட்டே இருங்க. இறைவன் கொடுக்குற வரைக்கும் கேளுங்க, கொடுத்துதான் ஆகணும். ஒரு குழந்தை அம்மா கிட்ட அடம் பிடிக்குது. இப்போ ஒரு குழந்தை ஒரு பொம்மைக்காக அடம் பிடிக்குது. அந்த அம்மா ஃபஸ்ட்டு டைம் வாங்கி தர மாட்டாங்க, ரெண்டாவது டைமும் அழுகும், மூணாவது டைம் ஒரு 10 நாள் அந்த குழந்தை அழுதுகிட்டே இருந்தால் அந்த அம்மா என்ன செய்யும்? அட இது என்னடா இது, இதோட இம்சையாக போச்சு அப்படின்னு வாங்கிட்டு வந்து கொடுத்துரும். நம்ம அம்மா இந்த உடலை கொடுத்தது நம் தாய், ஆனால் இந்த உலகுக்கெல்லாம் மாதா யாரு? அன்னை பராசக்தி. சரிங்களா? ஸோ அவளிடத்துல கேளுங்க, தினமும் கேளுங்க. அதனால் இந்த எலுமிச்சை தாந்திரீகத்தையும் அதை தான் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. கையில் எலுமிச்சை கனியை வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு கண்களை மூடிட்டு ஒரு 15 நிமிடம். அது ஏங்க 15 நிமிஷம் அப்படின்னா, உங்களோட மைண்டு வந்து ஒரு நிலை அடையிறதுக்கே ஒரு 5 நிமிஷம் ஆகிடும். சில பேர் சொல்கிறாங்க, கண்களை மூடிட்டு என்னால் ஒரு நிலை பண்ண முடியலைங்க ஏங்க அப்படிங்கிறாங்க. எடுத்த உடனே ஒரு நிலையெல்லாம் வராது. கண்களை மூடின உடனே நீங்கள் தியான நிலைக்கு போயிட முடியுமா? கண்களை மூடிய உடனே நீங்கள் ஆழ்நிலைக்கு போயிட முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அது சித்தர்களுக்கும் யோகிகளுக்கும் தான் சாத்தியம். நாமெல்லாம் சாதாரண மனுஷங்க. ஸோ கண்களை மூடிட்டு ஒரு ரிலாக்ஸாக டீப் பிரெத், மெதுவாக மூச்சை உள்ளே இழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இதை வந்து ரெகுலராக ஒரு 5 நிமிஷம் பண்ணுங்கள், தொடர்ச்சியாக பண்ணுங்கள். இந்த 5 நிமிஷத்துலேயே மைண்ட் அப்படியே ஒரு மாதிரி ரிலாக்ஸ் ஆகிடும், ஒரு மாதிரி காம் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறமேட்டு தொடர்ச்சியாக இதை ஏதாவது மனசில் நினச்சிட்டு இந்த வருஷத்தில் என்னென்னலாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ, என்ன சொல்ல போனால் ஒரு ஆசையை மட்டும் மனசில் தீர்க்கமாக நினச்சி அந்த ஆசைக்கு உயிர் கொடுங்க. இப்போ வீடு கட்டணும்னு நினச்சா வீடு நீங்கள் கட்டுற மாதிரியும், அந்த வீட்டுக்குள்ளே நீங்கள் குடி போகிற மாதிரியும், அதில் நீங்கள் சந்தோஷமாக இருக்கிற மாதிரியும் காட்சிப்படுத்துங்க, கற்பனை பண்ணுங்க.
எப்பயுமே ஏங்க தெய்வத்தை உட்காந்த இடத்துலேருந்து தெய்வத்தை கும்பிடலாம், ஏங்க கோயிலுக்கு போய் கும்பிட்றோம்? கோயிலுக்கு போனால் தெய்வத்தை பார்க்குறோம், இறைவனை பார்க்குறோம், அப்படியே ஒரு ஜீவன் உள்ளே உட்காந்துட்டு இருக்க மாதிரியே இருக்குது. ஸோ அது மனதில் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். எப்பயுமே காட்சிப்படுத்தணும். இப்போது சினிமா இருக்குது, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், சினிமா இருக்குது, நீங்கள் அந்த ஸ்டோரி நான் சொல்கிறேன். இப்போ நான் இருக்கிறேன், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஏதாவது ஒரு படம் வருதுன்னு வைங்க, நான் அந்த படத்தோட ஸ்டோரியை உங்ககிட்ட சொல்கிறேன்னு வைங்க, அது எப்படி இருக்கும்? அந்த படத்தை நீங்கள் போய் திரையில் பார்க்கும்போது உங்களோட எண்ணம் எப்படி இருக்கும்? திரையில் பார்த்தா தானே முழு உயிர் வரும். கேட்கறதுனால, வெறும் ஸ்டோரி மட்டும் கேட்கறதுனால உங்களுக்கு 10% கூட ஒரு இது கிடைக்காது, ஒரு விதமான புத்துணர்ச்சி வராது. ஸோ கற்பனை பண்ணுங்கள். எல்லா இப்போ வேலை கிடைக்கலையா, நீங்கள் நல்ல வேலையில் ஜாயின் பண்ணுற மாதிரியும், அந்த வேலையில் நல்ல இருக்க மாதிரியும், சம்பாதிக்கிற மாதிரியும், அதில் நீங்கள் செல்வ செழிப்போடு இருக்க மாதிரி, இந்த மாதிரி நீங்கள் காட்சிப்படுத்துங்க, கற்பனை செய்யுங்கள், கனவு காணுங்கள். ஒரு 10லேருந்து 15 நிமிடம் கனவு காணுங்க. அரை மணி நேரம் காண முடியுதுங்க, சந்தோஷமாக காணுங்க. அதுக்கு டைம்லாம் கிடையாது. கையில் அந்த எலுமிச்சங்கனி மட்டும் கெட்டிமாக பிடிச்சிக்கோங்க, கெட்டிமாக பிடிச்சிக்கோங்க. ஸோ இது ஒரு 10-15 நிமிஷம் செஞ்ச வேட்டி கண்ணை முழிச்சிட்டு இந்த எலுமிச்சங்கனியை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு மஞ்சள் துணியில் கட்டிக்கோங்க. ஏங்க மஞ்சள் துணி? மஞ்சள் சிகப்புக்கு சக்தியை தன்னுள் வைத்திருக்கிற சக்தி இருக்குது. என்னைக்காவது யோசிச்சிருக்கிறீங்களா, ஏன் சுவாமி கோயிலில் மஞ்சள் தராங்க, ஏன் குங்குமம் தராங்க? விபூதியோட தாத்பீகம் வேற. விபூதிங்கிறது என்னன்னா, நீயும் ஒரு நாள் சாம்பலா போக போற, அதனால ஆடாத, அதுக்கு தான் தாத்பீகம் விபூதி. பல பேருக்கு அது தெரியாது, ஏன் கோயிலில் விபூதி கொடுக்குறாங்கன்னு தெரியாது. விபூதிங்கன்னா என்னங்க, சாம்பல் தான் விபூதி. நீயும் ஒரு நாளைக்கு சாம்பலா தாண்டா மாற போற, ஆடாத, பணம் இருக்கு, பதவி இருக்கு, பலம் இருக்கு அப்படின்ட்டு ஆடாத, அவன் நினைச்சா அடங்கிடுவ அப்படிங்கிறதுக்கு உணர்த்துறதுக்கு தான் அந்த விபூதி. குங்குமம், மஞ்சள் இதெல்லாம் எதுக்குன்னா, அந்த கோயிலில் இருக்க அந்த வைப்ரேஷனை, அந்த ஒரு சக்தியை ஈர்த்து வச்சுக்கும். எலுமிச்சம்பழம் எப்படி ஈர்த்து வச்சுக்குதே அதே மாதிரி ஈர்த்து வச்சுக்கும் அந்த குங்குமம். அதனால தான் நம்ம சொல்கிறது. ஸோ இந்த எலுமிச்சை கனியை வந்து மஞ்சள் துணியிலையோ அல்லது சிவப்பு துணியிலையோ கட்டிக்கோங்க. மஞ்சள் துணிங்கும் போது ஒரு வெள்ளை துணியில் மஞ்சள் தண்ணியில் முக்கி நீங்கள் அதை பிழிஞ்சு காய போட்டிங்கன்னா மஞ்சள் ஆகிடும், அது இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணிவிட்டு அதில் போட்டு, அதாவது இந்த எலுமிச்சம் பழத்தை அதில் வச்சு நல்லா முடிச்சு போட்டு நல்லா மூட்டையாக்கி உங்களோட தொழில் செய்கிற இடத்துல கட்டி தொங்க விடலாம், வீடுகளில் கட்டி தொங்க விடலாம். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது நீங்கள் என்ன விருப்பப்பட்டீங்களோ அது நடக்குங்க. வருஷம் முடியறதுக்குள்ள நடக்குங்க, அதில் எந்த விதமான டவுட்டும் இல்லைங்க, நிச்சயமாக நடக்கும். அதை ஏங்க தீபாவளி நாள் அன்னைக்கு செய்ய சொல்கிறீங்க? இது மற்ற நாள்லாம் செய்யக்கூடாதா? செய்யலாம், தப்பு இல்லை. வெள்ளிக்கிழமை நாள் செய்யலாம், வளர்பிறை வெள்ளிக்கிழமை நாள் செய்யலாம்.
அமாவாசை நாள் செய்யலாம், பௌர்ணமியில் செய்யலாம், செவ்வாய்க்கிழமையில செய்யலாம், தப்பு இல்லை. பட் இந்த தீபாவளி நாள் ஒரு சுப நாள், மகாலட்சுமி தேவி தோன்றிய நாள். ஸோ இன்னும் நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். இன்னும் என்ன சொல்லணும்னா, தீபாவளி நாள் அன்னைக்கு மாலை ஒரு 4:15 மணிக்கு மேலே, 4 மணி 15 நிமிடங்களுக்கு மேலே, என்ன சொல்ல போனால் ஒரு 6 மணிக்கு மேலே இதை செஞ்சிங்கன்னா இன்னும் பவர். ஏன்னா அமாவாசை திதி ஆரம்பிச்சிருது. அமாவாசை திதியும் தீபாவளியும் இணையும் நேரம் தேவி மகாலட்சுமி தோன்றிய தினம் என்பதால் வெரி பவர்ஃபுல்லான பலன்கள் எல்லாம் கிடைக்கும். ஸோ இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இதை வந்து கேட்ட உடனே பல பெண்கள் கேட்பாங்க, நாங்கள் செய்யலாமா, ஆண்கள் மட்டும்தான் செய்யணுமா, பெண்கள் செய்யலாமா அப்படின்னு கேட்பாங்க. தாராளமாக செய்யலாம், பெண்களும் தாராளமாக செய்யலாம், நிறைவான பலன் கிடைக்கும். சரிங்களா? இவ்வளோ நேரம் பொறுமையாக அந்த வீடியோவை கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. இன்னொரு பயனுள்ள வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.